பாருங்க, நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு. மருந்து குழம்பை பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் இந்த மருந்து குழம்பு பொடி வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நாளைக்கு டிஸ்பேட்ச் பண்ணி ஆகணும் இல்லையா? அதனால தான் பேக் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த மருந்து குழம்பு பொடி எப்படி யூஸ் பண்ணுறீங்க அக்கான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. திரும்பவும் சொல்கிறேன், வெஜ்ஜு சாப்பிட்றவங்க காரக்குழம்பு நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அதை போல் வச்சுட்டு ஒரு நாலு பேர் இருக்கீங்கன்னா ஒரு ரெண்டரை ஸ்பூன் அழகாக இதுலேருந்து எடுத்து லாஸ்ட்டாக கொதிக்கும் இல்லையா, அப்போ நீங்கள் போட்டு ரெண்டு கொதி கொதிக்க விட்டு இறக்கி வச்சுருங்க. அதே போல் நான்வெஜ் சாப்பிட்றவங்க நீங்கள் எப்படி கருவாட்டு குழம்பு வைக்கிறீங்களோ அதே போல் வச்சுட்டு கடைசியாக இதில் ரெண்டரை ஸ்பூன் மூணு ஸ்பூன், நாலு பேருக்கு ரெண்டரை ஸ்பூன் மூணு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நீங்கள் போட்டு அழகாக ரெண்டு கொதிக்க விட்டு இறக்கி வச்சிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. உங்களுக்கும் இந்த மருந்து குழம்பு பொடி தேவைப்பட்டதுன்னா உடனே கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணிடுங்க. அடுத்த நாளே உங்கள் வீடு தேடி வந்துருங்க.